நெகட்டிவா நடிக்கிற கேரக்டர் மேல ஒரு ஏதோ ஒரு ஈர்ப்பு ஒன்று இருக்கும். அந்த சத்யராஜ் சாருடைய இந்த தகுடு தகுடுன்ற மாதிரி.
கரெக்ட்.
ஸோ ஸோ அப்பதான் எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி சொல்கிறாங்க, அந்த மாதிரி வீட்டில் வேண்டான்னு சொல்கிறாங்க, what you think அப்படின்னு கேட்டப்போ, சார் அப்பா தயவு செய்து பண்ணுங்கப்பா, நெகட்டிவ் கேரக்டரா தயவு செய்து பண்ணுங்க அப்படின்னு. I thought he won't listen. Our he went ahead and said okay. அவர் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார், ஓகே நீ நீ சொன்ன அதனால வந்து நான் ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. But I'm glad he said okay இல்லையா? நான் எனக்கு என்ன எக்ஸ்போஷர் இருக்கு, but he went ahead and I'm glad he did the movie actually because
அதுக்கப்புறமா அந்த லாஸ்ட் அந்த ஃபோர் இயர்ஸ்மே அவர் தொடர்ந்து ரொம்ப பிஸியா படங்கள் பண்ணிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து இல்லைங்களா?
ஆமா ஆமா
இப்ப நிமிர், பேட்டை அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து படங்கள். இன்ஃபேக்ட் அவர் இறந்ததுக்கு அப்புறமா கூட படங்கள் ரிலீஸ் ஆச்சு.
ஆமா
அப்பா நடிச்ச படங்கள்.
ஆமா, புதுக்கோட்டை அந்த ஷூட்டிங் அப்பதான் I think had respiratory issues.
ம், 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 ம்.
அது அந்த ஹார்வெஸ்ட் டைம் வேற. ஸோ எங்கள் அப்பாவுக்கும் அந்த வீசிங் இஷ்யூஸ்லாம் இருக்கு, எனக்கும் அதே வீசிங் அதெல்லாம் எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு அந்த வீசிங் இதெல்லாம். ஸோ அந்த டைம்ல he had an attack there. So that's when we came to know it was beginning of you know his health declining actually.
ம், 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 ம்.
So அதுக்கப்புறம் one year was actually kind of a bonus which God had given him. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பேட்டை அது எல்லாமே நடிக்க நடிச்சு ஃபுல் ஃப்ளெஜ்டா.
கன்னடம். கன்னடம்.
ஆமாம், கன்னடம் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நடிக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய health condition was beginning to take a hit, but he didn't bother. So he didn't bother, he continue to act. அது வந்து ஓவர்லுக் பண்ணிட்டு மேலே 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 ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தார்.